பிரதோச மந்திரம் ஓம் முக்கண் முதல்வனே போற்றி ஓம் மும்மூர்த்திகளில் மூத்தவனே போற்றி ஓம் திக்கெட்டும் ஆள்பவனே போற்றி ஓம் தில்லையம்பலவானமே போற்றி ஓம் சக்தியின் நாயகனே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி ஓம் பக்திக்கு பணிபவனே போற்றி ஓம் பரம்பொருளாய் இருப்பவனே போற்றி ஓம் நவசிவாயனைப் போற்றி போற்றி ஓம் கங்கை கோண்டவனே போற்றி ஓம் காசி விஸ்வநாதனை போற்றி ஓம் திங்களை சூடியவனே போற்றி ஓம் திருவிளையாடல் புரிந்தவனே போற்றி ஓம் சங்கமேஸ்வரனே போற்றி ஓம் சங்கரி துணைவனே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் இயக்கத்தின் மூலவனே போற்றி ஓம் நமசிவாயினைப் போற்றி போற்றி ஓம் மாதோரு பாகனே போற்றி ஓம் இமயமலையனே போற்றி ஓம் ஆதரவாய் இருப்பவனே போற்றி ஓம் அரவணைக்கும் ஐயனே போற்றி ஓம் சோதனைகள் தீர்ப்பனே போற்றி ஓம் சுடரோளியாய் தெளிபவனே போற்றி ஓம் நாதபிரம்மமே போற்றி ஓம் நல்லோரைக் காப்பவனே போற்றி ஓம் நவசிவாயனே போற்றி போற்றி ஓம் அடியார்க்கு அடியனே போற்றி ஓம் அர்தனாரீஸ்வரனே போற்றி ஓம் தடைநீக்க வல்லோனே போற்றி ஓம் தண்டேஸ்வரனே போற்றி ஓம் அடிமுடியில்லாதவேனே போற்றி ஓம் அண்ணாமலையானே போற்றி ஓம் சடைமுடை கொண்டவனே போற்றி ஓம் சாம்பசிவனே போற்றி ஓம் நமசிவாயனே போற்றிப் போற்றி பிட்டுக்கு மண்சு மந்தவனைப் போற்றி ஓம் பிரகதேஸ்வரனே போற்றி ஓம் கட்டு கடங்காத கடலே போற்றி ஓம் கபாலேஸ்வரனே போற்றி ஓம் பிச்சை பாத்திரம் ஏந்தியவனே போற்றி ஓம் பெரிய புராணம் நாயகனே போற்றி ஓம் முப்புறம் இருத்தவனைப் போற்றி ஓம் முன்வினைத் தீர்ப்பவனே போற்றி ஓம் நமசிவாயனைப் போற்றிப் போற்றி ஓம் அறுபத்து மூவரின் ஆண்டவனைப் போற்றி ஓம் அருணாசலனைப் போற்றி ஓம் பிறவி பயன் தருபவனைப் போற்றி ஓம் பட்டீஸ்வரனைப் போற்றி ஓம் வரன் கோடுக்கும் வள்ளலே போற்றி ஓம் வைத்தீஸ்வரனைப் போற்றி ஓம் கரங்கு வித்தோம் உன்னையே போற்றி ஓம் காரணீஸ்வரனைப் போற்றி ஓம் நமசிவாயனை போற்றிப் போற்றி ஓம் போன்னார் மேனியனே போற்றி ஓம் புலித்தோல் அணிந்தவேனே போற்றி ஓம் விண்ணே விண்ணேவோரைக் காப்பவனே போற்றி ஓம் வெங்கேஸ்வரனே போற்றி ஓம் அண்ணாய் காப்பவனே போற்றி ஓம் கையிலாத நாதனே போற்றி ஓம் உண்ணாமுலையான் துணைவனே போற்றி ஓம் ஒடுக்கை ஏந்தியவனே போற்றி ஓம் நமசிவாயனே போற்றிப் போற்றி ஓம் திருசூலம் தரித்தவனே போற்றி ஓம் திருநீரு அணிந்தவனே போற்றி ஓம் பரிபூரணமானவேனே போற்றி ஓம் பரத்வாஜேஸ்வரனே போற்றி ஓம் கரிமுகன் தந்தையைப் போற்றி ஓம் காந்திமதிநாதனைப் போற்றி ஓம் சரவணனைத் தந்தவனே போற்றி ஓம் சாம்பசிவனே போற்றி ஓம் நமசிவாயனைப் போற்றி போற்றி ஓம் வஜ்ரலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் பையகம் காப்பவனே போற்றி ஓம் சக்திலிங்கேஸ்வரனைப் போற்றி ஓம் சர்வ வல்லமையானே போற்றி ஓம் தண்டலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் தரணி ஆள்பவனைப் போற்றி ஓம் தக்கலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் தாட்சியினி துளைவனைப் போற்றி ஓம் நமசிவாயனே போற்றிப் போற்றி ஓம் பாசலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் பக்திக்கு மகிழ்பவனே போற்றி ஓம் கதாலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் கலைகளின் அரசனே போற்றி ஓம் சத்ரலிங்கேஸ்வரவனே போற்றி ஓம் சர்வம் சிவமயமே போற்றி ஓம் துவஜலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் தெவிட்டாத தெள்ளமுதே போற்றி ஓம் நமசிவாயனே போற்றிப் போற்றி ஓம் சூழலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் சூட்சுமதாரியே போற்றி ஓம் பத்மலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் பகேவரை அழிப்பவனே போற்றி ஓம் சக்கரலிங்கேஸ்வரனைப் போற்றி ஓம் சரபேஸ்வரனே போற்றி ஓம் சிக்கலைத் தீர்ப்பவனே போற்றி ஓம் தீர்த்தங்கள் பலகோண்டாய் போற்றி ஓம் நமசிவாயனே போற்றிப் போற்றி ஓம் நெற்றிக்கண் கண் உடையவனே போற்றி ஓம் நினைப்பவர்க்கு அருள்பவனே போற்றி ஓம் வற்றா அருளுடையவனைப் போற்றி ஓம் வணங்கிடுவோம் உன்னையே போற்றி ஓம் பற்றிடுவோம் பதமலரே போற்றி ஓம் பாபவிமோச்சனே போற்றி ஓம் ஒற்றியூர் வாழும் ஈசனே போற்றி ஓம் உடலின் உயிரைப் போற்றி ஓம் திருச்சிற்றம்பலமே போற்றிப் போற்றி